திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளி தரக்கூடிய சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஊரே பேசக்கூடிய அளவுக்கு இனிமேல் நல்லா இருக்க போகிறீங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயம் பெறும்னு கிடைக்கும். அப்படி எந்தெந்த விஷயங்கள் நமக்கு சாதகமாக இருக்க போகுது, குறிப்பாக இனி வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது, ஏதாவது விஷயங்கள் இருக்குமா, அதை நான் எப்படி சமாளிக்கணும், எந்த மாதிரி எல்லா எதிர்பார்ப்புகளுக்கும் பதிலோடு தாங்க இந்த பதிவை நான் தொடங்குறேன். ஆனால் நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. அதாவது சூரிய பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய மாதம் தான் இனி வரக்கூடிய இந்த மாதங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு நல்ல நேரம் தாங்க ஸ்டார்ட் ஆக போகுது. இனி வெற்றிக்கு மேலே வெற்றி வந்து குவிய போகுது. அது எப்படிமா, எங்களுக்கெல்லாம் நல்லது நடஞ்சால் உலகமே அழிஞ்சிரும் போல, நாங்களும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றத்தை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீ சொல்கிற மாதிரி ஏதாவது நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, கொஞ்சம் தெளிவாக சொல்லுன்னு எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அது எப்படின்னா, துலாம் ராசி வந்து சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்களை கொண்ட துலாம் ராசிங்க. ராசியோட அதிபதி சுக்கிரன். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு வருட கிரகங்களான சனி, ராகு, கேது, குரு எல்லாருமே நல்ல நிலையில் இருக்காங்க. அதனால் நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாமே அற்புதமாக நடக்கும். இதோட உங்கள் ராசிநாதன் ராசியை பார்க்குறாரு. இதையும் வச்சு பார்க்குறப்போ எல்லா விதமான ஏற்றமும் உண்டாகுது, வெற்றி உண்டாகுது. ஏன்னா 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியை சம சப்தம பார்வையில் பார்க்குறாருங்க. குருவோட பார்வையும் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் 2 சுபகிரகமும் உங்களுக்கு அதீத சுபத்துவத்தை கொடுக்க போகிறாங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஏற்றம் இருக்குங்க. தீர்க்கமான சிந்தனைகள் உண்டாகுது. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றியடையும். இதோட வெளிநாடு போகக்கூடிய யோகம் அமையுங்க. ஏன்னா சுக்கிரன் குரு 2 பேருமே இணைஞ்சு உங்கள் ராசியை பார்க்குறாங்க. எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறுவீங்க. நீங்கள் நினச்ச காரியங்கள் நிச்சயமாக நடக்குங்க. ஏன்னா 9ஆம் இடத்துல குரு இருக்கார். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணுங்கிற யோகம் இருக்குது. உங்களுக்கு வந்து சேர வேண்டிய எல்லா விதமான சொத்துக்களோ பணங்களோ ஏதாவது ஒரு வாய்ப்புகளோ பதவிகளோ எல்லாமே உங்களை தேடி வரும். உங்களுக்கு உங்களுக்கானதாகவே தேடி வரப்போகுதுங்க. நீங்கள் தேடி போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அதே போல் தந்தையோட மூலமாக வாய்ப்புகள் வரக்கூடிய, லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் அமையுதுங்க.
ஏறுங்க. ஒட்டு மொத்த என்னடா இவ்வளவு நல்லது நடக்கும்னு பார்த்தோம்னா 9ஆம் இடத்துல சூரியன் குரு புதனோட சேர்ந்துருக்கிறதுனால எல்லா விதமான ஏற்றமும் உண்டாகுது. 9ஆம் இடத்துல புதன் ஆட்சி பெற்றிருக்காரு. புதனோட குருவும் சூரியனும் 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷ அமைப்புங்க. நாங்கள் ஜோதிடத்தில் பார்க்கக்கூடிய விஷயம் பாக்கியங்கள் எல்லாமே அபரிவிதமாக உண்டாக போகுதுங்க. இதோட ராசிக்கு 10ஆம் வீட்டில் குரு போகிறப்ப புதிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு கூட இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். புத்திர பாக்கியம் கிடைக்கும். ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு வந்து பார்க்குறாரு. புத்திர பிராப்தம் இருக்குங்க. இதனால தான். அதே மாதிரி 5ஆம் அதிபதி 5ஆம் மட்டத்தில் இருக்கிறது இன்னுமே சிறப்பு. குருவோட பார்வையும் சேர்ந்து வருது. சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கறதுனால நல்ல ஏற்றமான காலம் வந்து இதுதான். அது எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மனசளவுலேயோ உடல் அளவுலேயோ உறவுகள் வகையிலேயோ குடும்ப வகையிலேயோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சங்கடங்கள் இருந்தால் சத்தியமாக சொல்கிறேங்க, சூரிய பகவானோட கதிர்பட்டு விலகின பனி போல் எல்லாமே மறைஞ்சு போகுங்க. அதுவும் 8ஆம் இடத்துல சுக்கிரன் மறையிறதுனால செல்வாக்கு அதிகமாகும். நிறைய விஷயத்தில் நிச்சயமாக நீங்கள் எடுத்த காரியங்கள் நிறைவேறும். இது தொடர்ந்து மாணவ மணிகளுக்கு, படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். இதோட உங்களுக்கு சந்திராஷ்டம் இருக்கக்கூடிய காலங்களில் புதிய முயற்சிகளை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பயணங்களை தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களால் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு துளசி செடியை வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுடைய முயற்சிகள் கைகூடி வரப்போகுது. தொழிலில் அபரிவிதமான ஏற்றமும் லாபமும் உண்டாகும். அதே நேரம் துளசி செடியை வாங்கி கொடுக்கறது அப்படின்னாக்க அந்த இடத்துல தாங்க, துளசி செடியில தான் நம்மளோட மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறாங்க. ஸோ அந்த அம்சம் நிறைந்த செடியை நீங்கள் கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு தெய்வீக எண்ணங்களை அதிகப்படுத்தும், தெய்வ அனுகூலத்தை அதிகப்படுத்தும், பண வரவு அதிகமாகுங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கூடுதல்லையும் சரிங்களா மிகுந்த வெற்றி கிடைக்கும். திருமண யோகம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. எல்லாத்துக்கும் மேலே துலாம் ராசிக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்கிறது அற்புதத்தை ஏற்படுத்துங்க. எல்லாமே நல்லா இருக்கே அப்படின்னு யோசிக்கக்கூடிய பட்சத்தில் சின்ன சின்ன விஷயம் கூட உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். ஸோ கோபத்தை கட்டுப்படுத்திக்கோங்க. கோபத்தை கட்டுப்படுத்திட்டா போதும், காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடியும். எதிர்பாராத பண தேவை உண்டாகுங்க.
ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் பணவரவு வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க. இதோட தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கறதுனால உத்தியோகத்தில் இருக்கவங்க வேலையில் கொஞ்சம் டென்ஷன், வீண் அலைச்சலும் வந்து போகும், வீண் பகையும் உண்டாகலாம். இதனால் எதை செஞ்சாலும் சரி, யார்கிட்ட பழக்க வழக்கம் இருந்தாலும் சரிங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ குடும்பத்திலேயோ நட்பு வட்டாரத்துலேயோ அக்கம் பக்கத்துலேயோ எந்த இடத்துலையோ கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் பணம் வரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் அலைச்சலோடு சேர்ந்து வரும். கடன் விஷயங்களை கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருந்துக்கோங்க. புதிய நபர்களுக்கு வந்து பொருளை கொடுக்கறது வாங்கிறது எல்லாமே ரொம்ப உஷாராக இருங்க. எதை பேசி வந்தாலும் சரிங்க, பேச்சில் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து கவனம் வந்து ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு தேவைப்படுதுங்க. நிதானம் தேவை. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. இதோட வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க திடீர்னு உங்களுக்கு டென்ஷன் கொண்டு வருவாங்க. ஸோ அதில் கவனமாக இருங்க. யார் என்ன செஞ்சாலும் சரிங்க, துலாம் ராசி செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். என்ன தெரியுமா? இவங்க எல்லாருமே நம்மளோட பொறுமையை ரொம்ப சோதிக்கிறாங்க. ஸோ நம்மளோட பொறுமையை மட்டும் நம்ம என்றைக்குமே கைவிடக்கூடாதுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா யார் என்ன செஞ்சாலும் அது வந்து உங்களுக்கு பெருசாக பாதிப்பு கொடுக்காதுங்க. நீங்களும் அழகாக சமாளிச்சிடலாம். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக துலாம் ராசி பெண்கள்லாம் வந்து கோபத்தை கட்டுப்படுத்தியே ஆகணுங்க. ஏன்னா காரியமே கெட்டு போயிடும். கோபத்தை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் காரியங்களை சாதிக்க முடியும். எதிர்பார்த்த நல்ல தகவல் வருங்க. கிடைச்சிருக்காத சொத்துக்கள், நீங்கள் இத்தனை நாளாக ஏங்கிட்டு இருந்த சொத்துக்களை அடைகிறதுல தடைகளை தாண்டி அதை கிடைக்க போகுதுங்க. உயர்நிலையில் இருக்கவங்க கிட்ட மன வருத்தம் ஏற்படுத்தும் சூழ்நிலை இருக்குது. அதனால் மேலே இருக்கவங்க கிட்ட பகை பாராட்ட வேணாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகிறப்ப பார்த்து சூதானமாக போகணுங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களை வந்து சீர் செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா திடீர்னு நமக்கு செலவு வரும். அதே மாதிரி நம்ம போகக்கூடிய காரியங்கள் தடைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே போல் அரசியல் தொழிலில் இருக்கவங்களுக்கு எதிர்பாராத பணவரவுகள் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் பெருகும். எதை செஞ்சாலும் சரி ஒரு ஆர்வத்தோடு செய்வீங்க. தொழிலில் வந்து வியாபாரம் சிறப்பாக நடக்கும். எதிர்பார்த்த கடன் உதவிகள் கிடைக்கும். பழைய சிக்கல்களை இப்போ தீர்க்க போகிறீங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டு துலாம் ராசி மட்டும் தோற்று போகவே மாட்டீங்க. ஏன்னா சாதுர்மையாக பேசி சமாளிக்கிறதுல நீங்கள் வல்லவர்கள். அது உங்களுக்கு சிறப்பாக இந்த மாதத்தில் வேலை செய்யுங்க. இப்போ துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுதுங்கிறத பொது பலன்களை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ தனிப்பட்ட முறையில் துலாம் ராசிக்குரிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சுவாதி நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். துலாம் ராசினாவே மற்றவங்களோட துன்பத்துக்கு தோல் கொடுக்கக்கூடிய ராசி தாங்க துலாம் ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் 3 4ஆம் பாதம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க தைரியத்தோடு செயல்பட்டு நினச்சதை சாதிக்கக்கூடியவங்களும் உங்களுக்கு இது வரைக்கும் யோகமான நாட்கள் தான். ஏன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவும் இதுவரையிலும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் இல்லாமல் செய்கிறாங்க. பணவரவு அதிகரித்து கொடுக்குறாங்க. செஞ்சுட்டு வரக்கூடிய வியாபாரத்தில் இருந்து தடைகளை விலக்கி வைக்கிறாங்க. முடங்கி கிடந்த தொழிலில் முன்னேற்றத்தை உண்டாக்குறாங்க. பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பை பெருக்க வந்து வழிகாட்டுறாங்க. வரவேண்டிய பணம் வந்து கைக்கு வருங்க. விவசாயம், மருத்துவம், கெமிக்கல், உணவு இந்த மாதிரி தொழில்களில் முன்னேற்றம் பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்குதுங்க. சேமிப்பு அதிகமாகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அதே மாதிரி குருவோட பார்வை வந்து உங்களுக்கு இருக்கிறதுனால சனி ராகு இவங்களால் முயற்சிகளை வந்து வெற்றி அடைவீங்க. பிள்ளைகளுடைய நலன்களை அக்கறை கூடுது. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவங்க தவம் இருந்தவங்களுக்கு அது நிறைவேற போகுதுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்குங்க. பெரிய மனுஷங்களோட சந்திப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உலகெங்கும் உள்ள அனைத்து துலாம் ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? துலாம் ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால் முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த துலாம் ராசிக்காரர்களை வழி நடத்தி வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்க வேண்டும். முருகனோட காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. துலாம் ராசி தாய் பாசத்தில் நம்மளையே மிஞ்சிருவாங்க போலயே அப்படின்னு உலகத்தில் இருக்கிற எல்லாரும் நினைக்கக்கூடிய அளவுக்கு தாயின் மீது அதீத பாசம் கொண்டவங்க. மேக்சிமம் இவங்க வந்து பெத்த தாயை மட்டும்தான் அப்படின்னு நினைப்பாங்களா அப்படின்னா அதுவும் கிடையாதுங்க. இவங்க கண்ணில் படக்கூடிய எல்லா பெண்களையும் தாயாக மதிக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரங்க. நீதிக்கும் நேர்மைக்கும் பெயர் போனவங்க. யாருன்னே தெரியாது, வயசானவங்க யாராவது சாப்பாட்டுக்கு உதவின்னு கேட்டு இவங்க கிட்ட வந்துட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து கேக்காட்டி கூட இவங்க யார்கிட்டையாவது கேட்குறத பார்த்தா இவங்க போய் உதவி செய்யக்கூடிய வல்லமை படித்தவங்க. தாயை மட்டும் நேசிக்க மாட்டாங்க, தாய் நாட்டையும் நேசிக்கக்கூடியவங்க, துணிச்சலாக செயல்படக்கூடியவங்க. நினச்சதை சாதிக்கணும்னு மட்டுமே இவங்க நினப்பு இருக்கும். எது சரியோ அதை மட்டும் இவங்க கடைப்பிடிப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி 1க்கு 100 தடவை திட்டம் தீட்டி அதோட பின்விளைவுகள் என்னங்கிறத உணர்ந்து தான் இவங்க வந்து ஒரு விஷயத்தை செய்வாங்க. அதனாலேயே எல்லா விஷயங்களும் இவங்களுக்கு வெற்றியை தரும். எல்லாமே ஓகே தாம்மா. ஆனால் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை இன்ன வரைக்கும் நாய் பொழப்பு தானே.
நாங்கள் உண்மைன்னு நம்புறதுக்கு யாருமே இல்லையே. இது வரைக்கும் என்னையை பொறுத்த வரைக்கும் எல்லா கஷ்டத்தையும் நான் அனுபவிச்சுட்டு தான் இருக்கேன். முக்கியமாக உறவுகளால் சின்ன பின்னமாக போச்சு என்னோடய வாழ்க்கை நிலை. இன்ன வரைக்கும் என்னோடய உழைப்பு முழுக்கவே மற்றவங்களுக்காக மட்டுமே வீண் செலவு, விரைய செலவு போயிட்டே இருக்குது. இதுதான் வந்து துலாம் ராசியோட நிலை. எந்த இடத்துல நீங்கள் லாக் ஆகுறீங்க அப்படின்னா பாசங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும்தாங்க உங்ககிட்ட ஒருத்தவங்க உதவி கேட்டு வர்றாங்க அப்படின்னா சத்தியமாக அவங்களுக்கு தேவைகள் இருக்காதுங்க. ஆனால் உங்களுடைய மனசை தெரிஞ்சுக்கிட்டு இவன் வந்துட்டு எல்லாமே வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறான், எப்படி யார்கிட்டேயோ ஒருத்தவங்கிட்ட ஏமாற போகிறான், அதை நம்மளே ஏமாற்றிட்டு போகலாம் அப்படின்னு தான் இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைதாங்க. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கே தெரியும். அவங்க உங்களை நல்லா ஏமாத்துறாங்கன்னு பச்சையாக தெரியும், இருந்தாலுமே நீங்கள் ஏமாறுவீங்க. காரணம், அவங்க தான் அப்படி எண்ணிட்டு போகிறாங்க, நானும் அப்படி பண்ண முடியுமா, போ இதுதானே எடுத்துகிட்டு போயிட்டு போகிறான் போ அப்படின்னு நினைப்பீங்க. கடவுள் பக்தி அதிகமாக இருக்குங்க. பொய்யை கண்கூடாக பார்த்தா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு விட்டு ஒதுங்கக்கூடியவங்க நீங்கள். இவங்களுக்கு துரோகம் பண்ணவங்க கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு தூய உள்ளம் கொண்ட துலாம் ராசிக்கு ஊரே பேசக்கூடிய நல்ல விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது முன்னேற போகுதுங்க. உங்களுக்கு வந்து ஒரு 10 குட் நியூஸ் சொல்ல போகிறேங்க. அந்த 10 குட் நியூஸை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அடுத்து வரக்கூடிய காலம் உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தான் ராஜா. நினச்சது எல்லாமே நடக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாம். அந்த 10 நல்ல விஷயத்தை என்னன்னு சொன்னீங்கன்னா ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? சொல்லிட்டா போச்சுங்க. ஃபஸ்ட்டு விஷயம், திட்டவட்டமான முடிவுகளை எடுப்பீங்க. அதே மாதிரி எதிர்பார்த்து காத்திருந்த தொகை, அதாவது பணம் உங்கள் கைக்கு வந்துருங்க. இதுதான் ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், எதிர்ப்புகள் அடங்கும், எதிரிகள் ஒளிஞ்சு போவாங்க. மூணாவது விஷயம் புரிஞ்சுதுங்களா? நாலாவது விஷயம், தள்ளி போன வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுக்கும். அஞ்சாவது விஷயம், ஒரு சொத்தை விற்று மறு சொத்தை வாங்கக்கூடிய சூழலில் தவிச்சிருப்பீங்க. இனி உங்கள் கைவிட்டு போன சொத்துக்கள் கூட திரும்ப உங்கள் கைக்கு வந்து சேருங்க. அதை தாண்டி நிறைய சொத்துக்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆறாவது, புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. ஏழாவது, எதிர்பார்த்த பணவரவு உண்டுங்க. எட்டாவது, சாதாரணமான நிலையில் நீங்கள் இப்போ இருந்தால் கூட உயர்ந்த நிலைக்கு முன்னேறுவீங்க. ஒன்பதாவது, தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். பத்தாவது, உங்களுடைய நிர்வாக திறமை அதிகரிக்கும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்குங்க.
10 விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு லிஸ்ட்டு போட்டு சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. எல்லா விதமான பலன்களும் உங்களுக்கு சாதகமாக நிற்கிது. ஏன்னா மேக்சிமம் எல்லா நவகிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாங்க. நவகிரகங்களினுடைய அமைப்பை பொறுத்து தான் நமக்கு நல்லதும் கெட்டதும். ஓகேங்களா? நவகிரகங்களுடைய அமைப்பு அந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்கு அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. ஆனால் இப்போ எல்லாருமே உங்களுக்கு சாதகமாக நிற்கிறாங்க. இனி எந்த குழப்பமும் இல்லாமல் பெரிய முடிவுகளை கூட சரியான முடிவெடுப்பீங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடில் கூட கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பீங்க. அவங்க எல்லாமே இனி ஒன்று சேருவீங்க. குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனையை ஏற்றுக்கிட்டு நடந்துக்குவாங்க. குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு வாரிசுகள் உண்டாகும். இதெல்லாம் உங்கள் லிஸ்ட்டையே தாண்டி போய்கிட்டு இருக்குங்க. போதும் போதும் லிஸ்ட்டு பெருசாக போயிட்டுருக்குற மாதிரி இருக்குது. உங்களுக்கு எல்லாமே நல்லது தாங்க நடக்க போகுது. அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாருமே உங்களுக்கு அனுசரணையாக நடந்துக்குவாங்க. உறவுக்காரர்களும் சரி, நண்பர்களும் சரி, அவங்களுடைய மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். அவங்களே உங்களுக்கு வழியை வந்து உதவி செய்வாங்க. முன்னாடியெல்லாம் வந்து உதவி கேட்டு கெஞ்சி இருப்பீங்க. இருக்கியா இல்லையா என்னான்னு கேட்கறதுக்கு கூட நாதி இல்லாமல் தவிச்சிருப்பீங்க. இப்போ வழியை வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. குறிப்பாக கேது என்ன செய்கிறா தெரியுங்களா? உங்களுக்கு 12ஆம் வீட்டில் இருக்கிறாரு. இவரால் நீண்ட 5 நாட்களாகவே உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோடு நீங்கள் போயிட்டு வந்து அந்த நேர்த்தி கடனை அடைச்சிட்டு வருவீங்க. ராகு உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால மறைமுக எதிரிகளால் கூட நீங்கள் ஆதாயம் அடைவீங்க. எதிரிகளால் கூட உங்களுக்கு பயன் இருக்குங்க. இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுன்னு யோசிச்சு பாருங்கள். சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை தேடி வந்து மதிப்பாங்க. உங்களை வந்து நிறைய விஷயங்களுக்கு முன்னிறுத்தி அழைப்பாங்க. பொது விழாக்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே முதல் மரியாதை கிடைக்கும். உங்களுக்கு பாலிய நண்பர்களால் உதவி கிடைக்குங்க. குறிப்பாக கேது பகவான் லாப வீட்டில் உங்களுக்கு அமர்றதுனால செல்வாக்கு கூடும், கௌரவ பதவிகள் தேடி வரும். ஷேர் மூலம் பணம் பெறும் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டாகுங்க. படிப்பு விஷயமா முக்கிய விஐபிகளுடைய சந்திப்பு ஏற்படும். மகளுடைய திருமணமும் மகனுடைய திருமணமும் ரொம்ப விமர்சையாக நடத்தி முடிப்பீங்க. கடன் பிரச்சனை தீருங்க. மகனுடைய நட்பு வட்டாரத்தை மட்டும் கொஞ்சம் கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தொடர்பாக உங்களுடைய சொத்து பத்தை பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தொடர்பாக உங்களுடைய சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே மறையுங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரும். கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா பயணங்களை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. மற்றபடி இந்த காலகட்டம் முழுக்கவே எல்லா விதங்கள்லேயும் உங்களுக்கு சாதகம்தான். அதுவும் பூர்வீக சொத்து சம்மந்தமாக நீங்கள் ஏதோ கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்குங்க. மனசில் இனம் புரியாத சந்தோஷம் உண்டாகும். தன்னம்பிக்கை மேம்படும். தங்க நகை வாங்குறதுக்கான யோகம் இருக்குங்க. அதாவது பொன் பொருள் சேரும், சொத்து சேரும், வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். புதுசாக வீடு கட்டுவீங்க, மனை வாங்குவீங்க.
இருந்தாலும் ஒரு விஷயத்தில் மட்டும் துலாம் ராசி கவனமாக இருக்கணுங்க. தங்க நகையை யாருக்கும் இரவல் கொடுக்கறதோ வாங்குறதோ சுத்தமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலையும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இதை தாண்டி குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். முக்கிய விஐபிகளோட வீட்டு விசேஷங்களில் கலந்துக்குவீங்க. திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சியால் வீடே வந்துட்டு களை கட்டுங்க. ஒரு சிலர்லாம் வந்து இப்போ குடியிருக்கிற வீட்டுக்கு மேலேயே இன்னொரு மாடி கட்டுறதுக்கான மாடி மீது மாடி கட்டி வாழக்கூடிய அளவுக்கு உயர்ந்த நிலையை அடைய போகிறீங்க. தந்தையுடன் உங்களுக்கு இருந்து வந்த மோதல்கள் விலகும். அவரோட நோயும் விலகுங்க. சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் உங்களை புரிஞ்சுக்காதவங்க எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. அவங்களே வழியை வந்து பேசுவாங்க. உயர்கல்வி கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். தாய்மாமன் வகையில் உங்களுக்கு பெருமை ஏற்படும். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்க போகுதுங்க. இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத பணவரவு இருக்கும். திடீர் யோகம் இருக்குது. சமூகத்தில் பெரிய அந்தஸ்து இருக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். சுப பலன்கள் மட்டுமே தொடர்ந்து கிடைக்கும். அடுத்ததை வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் போட்டி போட்டுக்கிட்டு முன்னேறுவீங்க. கடையை விரிவுபடுத்துவீங்க. உங்களுடைய மாறுபட்ட அணுகுமுறையினால் லாபம் ஈட்டுவீங்க. திடீர் லாபம் ஏற்படும். பெரிய பெரிய கம்பெனிகள்ல இருந்து கூட ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மருந்து, உணவு, ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான தொழிலில் இருக்கவங்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்குங்க. கூட்டு தொழிலில் உங்களுடைய பங்குதாரர்கள் வந்து உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்களுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து மறைஞ்சு போகும். அடுத்தது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் பணிகளில் இருந்த தேக்க நிலை அப்படிங்கிறது மாறுங்க. மேலதிகாரிகள் உங்களை நம்பி நிறைய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வெளிநாட்டு தொடர்பு நிறுவனங்களில் உங்களுக்கு அழைப்பு வரும். கணினி துறையில் இருக்கவங்க எல்லாம் உற்சாகமாக காணப்படுவீங்க. பணி சுமை குறை.